ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கடையில் நீங்கள் வந்து இந்த செடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, இந்த செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதாங்க விக்ஸு துளசி. நம்ம வந்து துளசிலே வந்து கருந்துளசி ஒன்று இருக்குது, பச்சை துளசி ஒன்று, ரெண்டு துளசி நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா இது வந்து விக்ஸு துளசிங்க. நம்ம விக்ஸு ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய பிளான்ட்டு தாங்க இது. இது வந்து இப்போ ஒரு லீஃபை வந்து இப்போ எடுத்துகிட்டு இப்படி கசக்கி நம்ம நெத்தியில் வச்சோம்னு வச்சுங்களேன், அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குங்க. ஏன்னா நான் இதெல்லாம் வந்து நான் பயன்படுத்தியிருக்கேங்க. என்னென்னா எனக்கெல்லாம் ஒரு சின்ன தலைவலியாக இருந்தால் கூட நான் கார்டனுக்கு மேலே வந்துட்டு ஒரு லீஃபை பறித்து நல்லா அப்படியே தேய்ச்சிட்டு அப்படியே நான் நெத்தியில் வந்து அப்படியே தேய்ச்சிப்பேங்க. வந்துட்டு உடனே வந்து ஒரு 10 மினிட்ஸ்லேயே நமக்கு அந்த தலைவலி வந்து உடனே க்யூர் ஆகுதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பூச்சிப்பல் இருக்குது பார்த்தீங்களா, பூச்சிப்பல்லுக்கு வந்து இந்த உடைய லீஃபை வந்து அந்த பூச்சிப்பல் இருக்கிற இடத்துல வந்து நல்லா அப்படியே கசக்கிட்டு அந்த பல்லில் வச்சோம்னா பூச்சிப்பல்லுடைய வலி வந்து குறையுங்க. இது வந்து இந்த மாதிரி மெடிசன் பிளான்டெல்லாம் நம்மளுடைய கார்டன்லேயும் சரி, நம்மளுடைய வீட்டு தோட்டத்துலேயும் இந்த மாதிரி பிளான்டெல்லாம் நம்ம வச்சு வளர்க்கலாங்க. இதெல்லாம் அவசியம், இதெல்லாம் வளர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு செடிங்க இதெல்லாம். விக்ஸு துளசி இதோடைய மணம் வந்து சூப்பராக இருக்குங்க. இது போல் ஒரு சின்ன சின்ன மெடிசன் பிளான்ட்டை வந்து நம்ம டெய்லி நம்ம நுகர்ந்து பார்த்தாவே ஒரு சின்ன சின்ன வியாதியிலேருந்து கூட நம்ம வந்து தப்பிக்கலாங்க. இப்போ இருக்க சுச்சுவேஷன்லலாம் எதை எடுத்தாலும் விஷம் நஞ்சு அதை தாங்க நம்ம வந்து நம்ம அடிக்கடி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது போல் சின்ன சின்ன ஒரு விஷயத்தை வந்து நம்ம பயன்படுத்தும் போது ஒரு சில விஷயத்துலேருந்து கூட நம்ம வந்து தப்பிச்சு நம்மளுடைய உடம்பை வந்து நம்ம பாதுகாக்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிவிஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.